அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆம் நேயர்களே, ஆதவன் தொலைக்காட்சி மூலமாக காலை வேளையில் இன்றைய ராசி பலன் என்ற தலைப்பில் உங்களை எல்லோரையும் இவ்வேளையில் சந்திப்பதில் பெற்றும் மகிழ்ச்சி அடைகின்றோம். உங்கள் அனைவருக்கும் இந்நாள் புன்னாளாக அமைய இறைவனை பிரார்த்திக்கிறோம். ஆம், இன்றைய நாளில் நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து விடயங்களையும் இறை அருளோடு நீங்கள் வெற்றி கொள்ள வேண்டும் என்பதே எங்களுடைய எண்ணமாகும். நாள் என்ன செய்யும், வினைதான் என்ன செய்யும், என்னை நாடி வந்த கோள் என்ன செய்யும் அப்படின்றது. இந்த கோள் அப்படின்னா நவக்கிரகங்கள். இந்த ஒம்பது கிரகங்கள் தான் எங்களை ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்றன. அந்த ஒம்பது கிரகங்களுடைய பார்வையில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அந்த ஒம்பது கிரகங்களும் நல்ல நிலையில் எங்களுடைய ஜாதகத்தில் இருக்குமா இருந்தால் நாங்கள் அந்த அந்த கிரகத்தினுடைய பலனை நாங்கள் சுகமாக அனுபவிப்போம். சிலது மாறி அப்படியே தான் இருக்குமா இருந்தால் அதனுடைய துன்பத்தையும் நாங்கள் அனுபவிக்கின்றோம். அப்போ இதுக்கு எல்லாமே சேர்த்து என்ன அப்படின்னு பார்த்தா நவக்கிரக வழிபாடு. அந்த நவக்கிரகத்தை நாங்கள் எப்படி பூஜை, இந்த நவக்கிரகத்தில் எனக்கு சூரியன் தான் வேணும், சந்திரன் தான் வேணும், மற்றவங்க வேண்டாம், செவ்வாய் வேண்டும். ஏன்னா ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு விதமான தன்மைகள் இருக்கின்றன. ஒளியை கொடுக்கிறார் சூரியன், தாய் குணத்தை கொடுக்கிறார் சந்திரன், புத்தியை கொடுக்கின்றார் குரு, புதன், இப்படி எல்லாமே சனி நரம்பு சம்பந்தமான ஆயிலை கொடுக்கின்றார் அவர். இப்படி ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட். அப்போ அந்தந்த கிரகங்கள் அந்தந்த ஜாதகத்தின் அடிப்படையில் அவரவர்களுக்கு அது அருள் பண்ணி கொண்டிருக்கின்றது. வேயிரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக வீணை தடவி மாசரு, கோளார் திருப்பதிகம். ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனிபாம்பு இரண்டு முடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவருக்கு மிகவே. ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பு இரண்டு முடனே. சனி பாம்பு ரெண்டு முன்னா ராகு கேது. அப்போ இந்த ஒம்பது கோள் எங்களை ஆட்டி படைக்கின்றது. ஒம்பது அந்த கிரகங்களுடைய தலைமைத்துவத்தில் எங்களுடைய வாழ்வு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த ஒம்பது கோளை அடிப்படையாக வைத்து பன்னிரெண்டு ராசி, பன்னிரெண்டு வீடுகள், ராசி மண்டலம் என்று சொல்கின்றோம். மேச ராசி, இடவராசி, மிதுன ராசி, கடக ராசி, சிங்கம், கன்னி, துலாம், ரிஜிகம், தனு, மகரம், கும்பம், மீனம். அப்போ இந்த பன்னிரெண்டு வீட்டுக்கும் இந்த ராசி வீடுகளுக்கு அந்தந்த இடங்களில் எங்கெங்கெல்லாம் போய் இருந்தால் சுகம் தரும், எங்கெங்கெல்லாம் போய் இருந்தால் சுகம் தராது என்பது இந்த நவ ஒம்பது கிரகங்கள் போய் ஆட்சி செய்யக்கூடிய இடம், இருக்கக்கூடிய இடம். அதை வைத்துத்தான் நாங்கள் ஜோதிடம் சொல்கின்றோம். அப்போ ஜோதிடம் என்பது எங்களோடு சேர்ந்து பின்னப்பட்ட ஒரு அவயமாகும், எங்களோடு ஒன்றிணைந்தது. அது இல்லை என்றால் நாங்கள் இல்லை, நாங்கள் இல்லை என்றால் அது இல்லை என்ற மாதிரி. ஏன்னா நாங்கள் எது செய்தாலும் அதை பார்த்து தான் செய்கிறோம். நாங்கள் எதை செய்ய தொடங்கினாலும் அதை ஃபாலோ பண்ணி தான் போகிறோம். ஏன்னா அது எங்களுக்கு துணையாக இருக்கின்றது, எங்களுடைய விடயம் இல்லை. ஏன் தெய்வகாரியம் கூட இதை நாங்கள் அடிப்படையாக வச்சு பார்க்கின்றோம். திதி, யோகம், கரணம், நட்சத்திரம், இதை எல்லாத்தையும் நாங்கள் உள்ளடக்கித்தான் ஒரு கும்பாபிஷேகத்தை கொண்டு போகிறோம். ஒரு கோயிலில் நல்ல விஷயங்களை செய்கின்றோம். நல்ல விடயங்கள் செய்வதற்கு அந்த நட்சத்திரத்தின் அடிப்படையில் அன்றைய நாள் எப்படி இருக்குன்று பார்த்து செய்கிறோம். எல்லாமே அங்கே இந்த நட்சத்திரமும் ராசியும் யோகமும் கரணமும் எல்லாமே அதுக்குள்ளே வந்துக்கிட்டே தான் இருக்குது, இறைவனுடைய வழிபாட்டுக்கு கூட. அப்போ இது இதுலேருந்து என்ன தெரியுது என்றால், நவகிரகங்கள் எங்களை மட்டுமில்லை இறைவனையே ஆட்டி பட்டி படைக்கின்றது, ஆட்டி படைத்துள்ளார்கள். அதுக்கு பல கதைகள் உண்டு, வரும் நேரங்களில் நான் சொல்லுகின்றேன். ஆகையால் நேயர்களே, இன்றைய ஆன்மீக சிந்தனையாக தந்துள்ளேன். நீங்கள் எல்லோரும் நவ வழிபாடுகள் செய்யுங்கள். நவகிரக வழிபாடு செய்ய முடியாதவர்கள் வீட்டில் இருக்கும் வேளையில் மாலையோ காலையோ கோளாறு திருப்பதிகம், எங்கள் வாழ்க்கையில் கோளாறு இல்லாமல் இருப்பதுக்கு கோளாறு பதிகம் படிக்கணும். அவை எங்களுக்கு வரக்கூடிய கோளாறுகள் எல்லாம் தீர்ந்து விடும் சொல்லி பெரியார்கள் சொல்லியிருக்கார்கள். ஆகையால் நாங்கள் தினமும் கோளாறு திருப்பதி பதிகம் காலை மாலையில் படிப்பதனால் நன்மை கிடைக்கும். ஆம், இன்றைய நாளை நாங்கள் பார்ப்போம். ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி ஆ ஆறாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு, தமிழ் மாதமாக வைகாசி இருபத்தி ஏழாம் தேதி, இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இரவு பத்து பத்தொம்போது வரை புனர்பூசம், அதனைத் தொடர்ந்து பூஷிய நட்சத்திரம். இன்றைய திதி மாலை ஐந்து முப்பத்தி ஏழு வரை திருதியை, அதனைத் தொடர்ந்து சதுர்த்தி. இன்றைய யோகம் சித்த யோகமாக காணப்படுகின்றது. சந்திராஷ்டம நட்சத்திரத்தை பார்ப்போம் என்றால் விசாகம் அனுசம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கின்றேன், பல முறையும் சொல்லியிருக்கிறேன். சந்திராஷ்டமம் அப்படின்னு சொன்னால் அதில் ஒரு நட்சத்திரம் எப்படி வரும், ஒன்று வரும், ரெண்டு வரும், சின்னதில் மூன்று வரும். இந்த நட்சத்திரத்தில் உதித்தவர்கள் இந்த கா அந்த இந்த அந்த சொல்லப்பட்ட காலங்களில் எந்த விதமான கொடுக்கல் வாங்கலோ எந்த விதமான சுபகாரியங்களோ செய்வதை தவிர்க்க வேண்டும், தவிர்க்க வேண்டும், தவிர்க்க வேண்டும். அவை இன்றைய தினம் சந்திராஷ்டமாக வரக்கூடியது விசாகம் அனுசம்.
இன்றைய சுப நேரம் சாதாரணமாக காலை ஏழு முப்பது மணியிலிருந்து எட்டு முப்பது மணி வரை, மாலை மூன்று முப்பது மணியிலிருந்து நான்கு முப்பது மணி வரை. சுபகாரியங்களுக்கு தவிர்க்கக்கூடிய ராகு காலம் மாலை நாலு முப்பது மணியிலிருந்து ஆறு மணி வரை. யமகண்டத்தை பார்த்தால் பகல் பன்னிரண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை. ஆம் நேர்களே, இன்றைய தினத்தில் நாங்கள் அடுத்ததாக செல்ல இருக்கின்றோம் ராசி பலன் என்ற பகுதிக்கு. இன்றைய ராசி பலனை பார்ப்போம். பொதுவாக மேசராசியில் உதித்தவர்கள் முதல் ராசி சுகம் தரக்கூடிய நன்னாளாகவும், பிள்ளைகளால் நல்ல பெற்றோர்கள் மனம் மகிழ்ச்சி அடையக்கூடிய நாளாகவும், அந்நிய தேசம் எதிர் போவதற்காக எதிர்பார்த்திருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல செய்திகள் வரக்கூடிய நாளாகவும், எடுக்கக்கூடிய காரியங்களை தடையின்றி தொடங்கக்கூடிய காலமாகவும் இன்றைய நாள் உங்களுக்கு அமைந்துள்ளது. ஆகையால் இன்றைய நாள் மேசராசிக்கு சிறப்பை தரக்கூடிய நாளாக இருக்கின்றபடியால் நீங்கள் துணிந்து நின்று இந்த காரியங்களையும் வெற்றி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகின்றன. இடபராசி அன்பர்களை பார்ப்போம். இடபராசி அன்பர்களுக்கு மனச்சோர்வு ஏற்பட்டு இதன் மூலமாக எக்காரியங்களையும் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இன்றைய நாள் காணப்படும். எது எடுத்தாலும் ஒரு சோம்பேறித்தனம் என்று சொல்வார்கள். அது மனச்சோர்வினால் ஏற்படுவது. அதனால் மனம் தளர்ந்து என்றோ நடந்ததையெல்லாம் நினைத்து அவன் இப்படி சொல்லிட்டான், இவன் இப்படி சொல்லிட்டான், அன்றைக்கு இப்படி நடந்ததே, இப்படி நடந்துருமோ, அப்படி நடப்பது தேவையில்லாத மனச்சஞ்சலங்கள். மனதில் நாங்கள் பதிகிறது தான் சஞ்சலமாகிறது. நல்லதை பழிச்சா மகிழ்ச்சியாக இருக்கும், வேறு ஏதாவது பதிச்சா சஞ்சலமாயிரும். சஞ்சலங்கள் ஏற்பட்டு அதன் மூலமாக மனதில் ஒரு ஒரு நிலை இல்லாமல் என்று காணப்படும். அதை இட்டு நீங்கள் கவலை கொள்ள வேண்டியதில்லை. இன்றைய ஒரு நாள் மட்டும்தானே, நீங்கள் அமைதியாக இருந்து குலதெய்வ வழிபாடு செய்யுங்கள். குலதெய்வத்தின் வழிபாட்டின் மூலமாக நிச்சயமாக உங்கள் மனச்சஞ்சலம் நீங்கி நாளைய பொழுது நற்பொழுதாக மலரும் நேர்களே. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் உடல் நலத்தில் கவனத்தை கொள்ள வேண்டும். உங்களை அண்டி இருக்கக்கூடிய தாய் தந்தையர், சில இடங்களில் பிள்ளைகளோடு தாய் தந்தையர் வயதோ வயது போனவர்கள் இருப்பார்கள், வயோதிபர்கள் இருப்பார்கள். அவர்களுக்கு பாதுகாப்பை கொடுக்க வேண்டும். ஏனென்றால் அவர்களுடைய உடல் நலத்தில் பிள்ளைகள் கவனம் எடுக்க வேண்டும். தாய் தந்தையர் உடல் நலத்தில் சில உபாதைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் காணப்படுவதால் கூறுகின்றேன். அது மட்டும் இல்லாமல் யாரோடும் எந்த விதமான முரண்பாடுகளுக்கும் செல்வதை தவிர்த்து கொள்ளுங்கள். யாவாராயினும் நாக்காக்க அதை கடைபிடிக்கவும். மற்றும்படி உங்களுடைய தொழில், வியாபாரங்கள், உத்தியோகங்கள் எல்லாம் சிறப்பாக காணப்படுகின்றது நேர்களே. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பு மிக்க நாள். கடகராசி அன்பர்களே, கடகத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாள் எந்த விதமான பாதிப்புகளும் காணப்படவில்லை. நீங்கள் தொடங்கக்கூடிய கர்மங்களை நீங்கள் இன்றைய தினம் என்ன எண்ணியிருந்தீர்களோ நேற்றைய தினம் அதை நீங்கள் செயல்படுத்துங்கள்.
பொதுவாக மாணவர்கள் மாணவ மாணவிகளுக்கு நான் எடுத்து கூறுவது என்னென்றால், கல்வியில் நீங்கள் ஊக்கத்தை காட்ட வேண்டும். இன்றைய தினம் மந்த புத்தியை தரக்கூடியதாக இருக்கும். அதோடு சோர்வு நிலையை ஏற்படும். ஆகையால் கல்வியில் நீங்கள் ஊக்கத்தையும் முன் முன்னேற்றத்தை அடைவதற்கு முயற்சிகளும் நீங்கள் செய்ய வேண்டும். வியாபாரிகளுக்கு போதுமான வரும் வருமானம் கிடைக்கும். சுயதொழில் புரியவர்களுக்கு சுயதொழிலில் ஒரு லாபம் கிட்டும். கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நீங்கள் நினைக்காத அளவுக்கு, எதிர்பாராத அளவுக்கு செலவுகள் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகின்றன. அதுக்காக நீங்கள் பயந்து விட வேண்டிய அவசியம் இல்லை. எதிர்பாராத செலவு, அது சுபகாரியங்களாக இருக்கலாம், மற்ற காரியங்களாக இருக்கலாம். அப்படியெல்லாம் காரியங்கள் நடக்கும் பொழுது உங்களுக்கு உங்களை அறியாமல் அந்த செலவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு. ஆனால் ஒன்று, எதிர்பாராத செலவின் மூலமாக அதிக லாபத்தையும் ஈட்டக்கூடிய வாய்ப்புகளும் காணப்படுகின்றன. ஒன்றை கொடுத்து ஒன்றை வாங்குவீர்கள், ஒன்றை கொடுத்து இன்னொரு வகையில் அதை பெறுவீர்கள். அப்படியான ஒரு பலன்தான். ஆகையால் நீங்கள் செலவாகின்றது என்பதை மனதில் கொள்ளாமல் செலவழித்தாலும் அதற்கு இரட்டிப்பு பலன் உங்களுக்கு திரும்பி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகின்றன. இருந்தாலும் எதையும் ஆற்றில் போட்டாலும் அளந்து போடு என்று சொல்வார்கள். அதை நீங்கள் கவனமாக எப்படி நாங்கள் ஆற்றில் போட்டால் எப்படி அளந்து போட வேண்டும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த அளவுக்கு நீங்கள் செயல்படுத்தினீர்கள் என்றால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகச் சிறப்பு மிக்க நாளாக காணப்படும். நேர்களே, சிங்கராசி அன்பர்களே, சிங்கராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் சற்றளவு மகிழ்ச்சியை தரக்கூடிய நாளாக இருக்கும். இதுவரை காலமும் வெயில் வெயிலோ வெயில் வெயிலோ வெயிலில் காய்ந்து விட்டேன், இப்பொழுது லேசாக தூர துவங்கியிருக்கின்றது, குளிர்ச்சி ஏற்பட்டிருக்கின்றது என்ற சந்தோஷத்தை அடைவீர்கள். கண்டந்த காலங்களெல்லாம் விட இனிமேல் உங்களுக்கு வரக்கூடிய இன்றைய நாளில் மனம் சஞ்சலங்கள் எல்லாம் ஏற்பட்டதெல்லாம் அப்படியே ஆஃப் ஆயிரும். ஆஃப் ஆகி தன் மனதில் ஒரு குளிர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய காலம். ஆகையால் இன்றைய நாள் உங்களுக்கு எந்தவித இடையூறுகளும் இல்லை, எந்த விதமான தடங்களும் இல்லாமல் நீங்கள் எடுக்கக்கூடிய கர்மங்கள் முன்னோக்கி செல்லக்கூடிய நல்ல காலம். கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு திருமண பாக்கியங்கள் தடையின்றி ஈடுணையின்றி நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் காணப்படுகின்றன. இருபாலருக்கும் ஆண்களுக்கு பெண் வரன், பெண்ணுக்கு ஆண் வரன் வரக்கூடிய வாய்ப்புகள், அதன் மூலமாக கூடிய சீக்கிரம் திருமணத்தை எய்யக்கூடிய வார்த்தைகள், ஒரு சிலருக்கு இடமாற்றங்கள், தொழில் மாற்றங்கள், உத்தியோக மாற்றங்கள், பதவி உயர்வுகள், இப்படியான மாற்றத்தின் மூலமாக மகிழ்ச்சியை தரக்கூடிய பல விடயங்கள் இன்றைய நாளில் காதுக்கு எட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆகையால் கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் சுப நாள். துளாராசியில் பிறந்த அன்பர்களே, துளாராசியில் பிறந்தவர்களுக்கு இன்று மன சந்தோஷத்தை தரக்கூடிய மங்களகரமான பொருட்கள் வாங்குவது, புது உடுப்பு துணி வாங்குவது, புடவை துணி வாங்குவது, ஆண்களாக இருந்தால் அவர்களுக்கு வேண்டிய பொருள் கொள்முதல் செய்வது, இப்படியெல்லாம் வாங்குவது வாங்குவது வாங்குவதன் மூலம் பணச்செலவுகள் ஏற்பட்டு அந்த பணச்செலவின் மூலமாக மகிழ்ச்சி ஏற்படும். இப்போ ஒரு பொருளை கொடுக்க வாங்கினோம்னா கடையில் போய் தானாக தரமாட்டான், அதுக்குரிய பொருளுக்குரிய பணத்தை கொடுக்க வேணும். அப்போ இங்கேருந்து பணம் இரையாகின்றது, அங்கிருந்து பொருள் எங்களுக்கு வருகின்றது, பணத்தை கொடுக்கின்றோம், அதை விரும்பி வாங்குகின்றோம், அதன் மூலமாக மகிழ்ச்சி அடைகின்றோம். சரிதானே? ஒரு பக்கம் போகுது, ஒரு பக்கம் வருது. ஆனால் இந்த பக்கம் போகுதுன்னு துக்கம் இல்லை, அந்த பக்கம் வருதுன்றதுல மகிழ்ச்சி வருது. இப்படியான சில விடயங்கள் துளாராசி அன்பர்களுக்கு ஏற்படும். நீங்கள் மகிழ்ச்சியாக இன்றைய நாளை நீங்கள் கொண்டு போகலாம். உங்களுடைய நண்பர்கள் நண்பிகள் மூலமாக பல கொண்டாட்டங்களில் ஈடுபடுவீர்கள். அதெல்லாம் சிறப்பாக நடைபெற வேண்டும். மகிழ்ச்சியாக நீங்கள் வாழ வேண்டும். மகிழ்ச்சியான நாளாக அமைந்துள்ளது. விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் சற்று கோபத்தை அடக்கிக் கொள்ளுங்கள். கோபத்தின் மூலமாக நீங்கள் ஒவ்வொரு சொல்லும் கடும் சொல்லாக பிரயோகிக்க நேரும். அதன் மூலமாக பலருடைய எதிர்ப்புகளை சம்பாதிக்க வேண்டி வரும். இந்த எதிர்ப்பின் மூலமாக நீங்கள் பல இடையூறுகளுக்கு ஆளாக வேண்டி வரும். ஆகையால் இது தொடர்ந்து வரும். இன்றைய நீங்கள் ஒரு வார்த்தை பேசுகிறீர்கள் என்னன்னால், இந்த மேலே நெருப்பால் சுட்டால் அந்த வடு மாறாதாம். அதால் வாயால் சுட்ட புண் அதுவும் சொல் போயிடுச்சுன்னால் பிறகு எடுக்க இயலாது. ஆகையால் அதுக்குத்தான் நாங்கள் சொல்கிறது பகைக்கக்கூடாதுன்னு. அந்த சொல்லின் மூலமாக பகைக்கிட்டோம்னால் அது அன்றைக்கே முடிஞ்சிடாது, அது அப்படியே தொடர்ந்து அது பெரும் பகையாக போயிடும். ஆகையால் இன்றைய நாள் உங்களுக்கு அவ்வளவு கிரக சஞ்சாரங்கள் கொஞ்சம் நல்ல சுகத்தில் இல்லாதபடியால் கோபத்தை அடக்கி பொறுமையை கடைப்பிடித்து வீண் சொட்டுக்களை பாவிக்காமல் மிக நிதானத்தோடு நீங்கள் நடை செயல்படுத்தினீர்கள் என்றால், செயல்பட்டால் உங்களுடைய இந்த நாள் உங்களுக்கு ஒரு பொன்னாளாகும். தனுராசி அன்பர்களே, தனுராசி அன்பர்களுக்கு தாய் தந்தையருடைய உடல் நலத்தில் கவனம் செலுத்துங்கள். வேறு உங்களுடைய துணைவியார் திருமண ஆன ஆனவர்களாக இருந்தால் துணைவியாரினுடைய அவர்களுடைய வழியின் மூலமாக உங்களுக்கு சில பண வரவுகள், பொருள் வரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகின்றன. உங்கள் உடன் பிறந்த சகோதர சகோதரர்களுடைய நல்ல ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சில நண்பர்களினால் சில சில இடையூறுகள் ஏற்பட பார்க்கும். நண்பர்களாக எவ்வளவு பேர் இருந்தாலும் ஆறு உயிர் நண்பன் என்று ஒருத்தர் இருப்பார், அவரை தேர்ந்தெடுங்கள். எல்லோரையும் நம்பி இன்றைய நாளில் நண்பர்கள் என்று சொல்லி இறங்கி துன்பத்தில் ஈடு அந்த கஷ்டத்தில் மாட்டிக்கொள்ளாமல் நீங்கள் உங்களுடைய வாழ்வை இன்றைய நாளை அமைத்துக் கொள்ளுங்கள் தனுராசி அன்பர்களே.
மகர ராசியில் உதித்தவர்களுக்கு இன்றைய நாள் சிறப்புமிக்க நாளாக காணப்படுகின்றது. தெய்வ வழிபாட்டுக்கு மிகுந்த சிறந்த நாளாக காணப்படுகின்றது. தெய்வ வழிபாட்டின் மூலமாக உங்களுடைய எதிர்காலம் இன்றைய செய்யக்கூடிய அனைத்து காரியங்களுக்கும் தெய்வ துணை உண்டு. மேலும் உங்களுடைய தாய் வழியை சேர்ந்தவர்கள், தந்தை வழியை சேர்ந்தவர்கள் வருகையினால் வீட்டில் குதூகலங்கள் இல்லை என்றால் அவர்கள் வீட்டில் நடக்கக்கூடிய சுப விடயங்கள் மூலமாக உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சிகள் இப்படி தரக்கூடிய எல்லாம் இரட்டிப்பான மகிழ்ச்சிகளை எல்லாம் தரக்கூடிய நன்னாளாக அமைந்துள்ளது நேர்களே. ஆகையால் மகர ராசி அன்பர்களுக்கும் இன்றைய நாள் பொன்னாளாக காணப்படுகின்றது. துணிந்து நின்று செயல்படுங்கள், எல்லாவற்றிலும் உங்களுக்கு வெற்றி நிச்சயம். கும்பராசி அன்பர்களே, கும்ப ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாளில் மனதில் ஏதோ ஒரு வகையில் ஒரு சஞ்சலத்தை தரக்கூடிய காலமாகவும், கொடுத்த பணங்கள் வர முடியாத இழுபறி நிலையும், உங்களுக்கு ஏற்கனவே நிலுவையில் உள்ள வழக்கு தொடர்பான சில பிரச்சனைகள் இருப்பின் அதன் மூலமாக சில தொல்லைகளும், மனதுக்கும் உடலுக்கும் சோர்வு தன்மை ஏற்படுத்தக்கூடிய நாளாக இன்றைய காணப்படுகின்றது. அதுக்கு என்ன செய்யலாம்? பொதுவாக சொன்னால் பழையதெல்லாம் நீங்கள் மறந்து ஒரு இடத்துக்கு நில்லுங்கள். ஒரு நல்ல தண்ணி இருக்கும் குளத்தில், அதை மேலால் பார்த்தா நல்ல சுத்தமாக இருக்கும். ஒரு கம்பு குச்சியை போட்டு அப்படி கிண்டி விட்டோம்னா அந்த அடியில் உள்ள தூசியெல்லாம் மேலே வந்து அந்த நல்லா இருந்த தண்ணியும் அழுக்கு தண்ணியாக ஆயிருமா. அப்போ மனதை நல்ல மனதாக வச்சுருக்கணும், நல்ல தண்ணியாக வச்சுருக்கணும். இப்போ மனதில் வந்து எங்களுக்கு அழுக்கு வருது அப்படின்னால் பழசெல்லாம் போட்டு கிண்டு கிண்டுன்னு கிண்டினா அது மேலே வந்தோன்னா அழுக்காகி நல்ல மனதும் நல்ல தண்ணியும் பழுதாயிரும். இதை உதாரணமாக வைத்துக்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் அவதானத்தோடு செயல்படுத்துங்கள். மீனராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்களுக்கு எந்தவித குறைபாடுகளும் இன்றைய தினம் காணப்படவில்லை. மன சந்தோஷம் தரக்கூடிய நாளாகவே காணப்படுகின்றது. தொழில் துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் காணப்படும். ஆசிரியர் தொழிலாக ஈடுபட்டிருப்பவர்களுக்கு இடமாற்றங்கள், பதவி மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகின்றன. அரச உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அரச மரியாதையோடு, அரச மரியாதை என்பது அந்த அரச அவர்கள் அரச துறையில் இருப்பவர்கள் அரச சம்பந்தமான நல்ல மரியாதைகள், வரவேற்புகள் கிடைக்கும். அதன் மூலமாக அவர்களுக்கு சில சில முயற்சிகளை செய்யக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகின்றன. அது மட்டுமல்லாமல் மாணவ செல்வங்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றம் காணப்படுகின்றது. பொதுவாக இன்றைய தினம் மீனராசி என்பவர்களுக்கு சிறப்புமிக்க நன்னாளாக அமைந்துள்ளது. ஆம் நேயர்களே, இதுவரை நேரமும் ஆதவன் தொலைக்காட்சி மூலமாக இன்றைய ராசிப்பலன் என்ற நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் இன்று வரை நேரமும் ராசி பலன்களை கூறி உங்கள் செவிக்கு நல்ல விடயங்களையும் கூறி இந்த ராசி பலனை கேட்ட உங்களுக்கு எல்லாம் வல்ல இறைவன் நல்லருளை செய்ய வேண்டும். மீண்டும் நாங்கள் நாளை காலை இதே இடம் நேரம் இதே இந்த கட்டை திருப்பி பதியுங்கோ.
ஆம் நேயர்களே, இதுவரை நேரமும் ஆதவன் தொலைக்காட்சி மூலமாக இன்றைய ராசி பலன் என்ற நிகழ்வில் உங்களை அனைவரையும் இல்லம் நோக்கி வருகை தந்து சந்தித்ததில் மகிழ்ச்சி அடைகின்றோம். நாளை காலை ஆவலோடு நீங்கள் எதிர்பார்த்திருப்பீர்கள். மீண்டும் நாளை காலை உங்களை சந்திக்க வருவேன் என்று கூறிக்கொண்டு அன்போடு விடைபெறுகின்றேன். அனைவருக்கும் வணக்கம்.